ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? நித்யானந்தா அவர்கள் சமீபமாக இந்த தேவாரம் திருவாசகம் இதை படித்தா வேலை கிடைக்குமா வேலை கிடைக்குமான்ட்டு எல்லோரும் கேட்குறது அவரை இரிட்டேட் பண்ணியிருக்குது. ஸோ அதை பற்றி அவர் பேசுகிறார். எதுக்கு எடுத்தாலும் வேலை கிடைக்குமா வேலை கிடைக்குமா, நீங்கள் தேவாரம் திருவாசகம் படிச்சிங்கன்னா எந்த வேலைக்கு போனாலும் மைண்டு ப்ரில்லியண்ட்டாக அப்படின்னு சொல்ல வந்தவருக்கு திடீர்னு என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாருன்னா, வேலைக்கு போகணும்னு நினைக்கிறதே ஒரு தரித்திரம், ஒரு தேர்ட் ரேட்டடான அவுடேட்டடான ஐந்தாந்தரை அல்லது ரொம்ப கடையாந்தர வாழ்க்கை அது அப்படின்னு சொல்கிறார். ஸோ வேலைக்கு போகணும்னு நினைக்கிறதே ஒரு லூசுத்தனமான புத்தி. நம்முடைய வாழ்க்கையை நம்மளே உருவாக்கிக்க முடியும். நீங்கள் உங்கள் கனவுகளை நிறைவேற்றுங்க, இல்லைன்னா வேறு யாராவது வேலைக்கு எடுத்து அவன் கனவை உங்களை வச்சு நிறைவேற்றிடுவான் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ அடுத்தது நகைச்சுவாக ஒன்று சொல்லியிருப்பார், தூக்க மாட்டி தூங்கினா கூட 10-15 நிமிஷத்தில் உயிர் போயிடும், ஆனால் இன்னொருத்தர்கிட்ட வேலை செய்கிறது வாழ்நாள் ஃபுல்லாக உயிரோடு தூக்கில் தொங்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறார். ஆனால் இவர் சொல்கிறது வேலைக்கு போகிறதுக்கு பொருந்துமா தெரியாது. ஆனால் திருமணம் பண்ண நிறைய பேருடைய நிலைமை இன்றைக்கி அப்படி தான் இருக்குது. ஸோ சின்ன வயசுல தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இதெல்லாம் மனப்பாடம் பண்ண வைங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பாதீங்க, அதாவது படிக்க வைக்காதீங்கன்னு சொல்ல, ஹோம் ஸ்கூலிங்கில் படிக்க வைங்க. ஏன்னா ஸ்கூலில் மற்ற பசங்களோட அந்த ஒரு போட்டி மனப்பான்மையில் அவங்க பண்ணுற மாதிரியே தான் நம்ம பண்ணணும் அப்படின்னு அவங்களுடைய பழக்கத்தெல்லாம் கற்றுக்கிட்டு நாசமாக போகுது அப்படிங்கிறாரு. அது உண்மைதான். ஆனால் அதே நேரத்தில் இந்த கலியுகத்தில் பொத்தி பொத்தி எவ்வளோ நேரத்துக்கு வளர்க்க முடியும்? இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ஹோம் ஸ்கூலிங்லாம் இப்போ சமீபமாக தான் வந்திருக்குதுன்னு நினைக்கிறேன். சமீபமாக தான் பிரபலமாகிருக்கு. ஒருவேளை அதுக்கு முன்னாடியே இருந்துச்சான்னு தெரில. ஆனால் அதை பற்றி கேள்விப்படும்போது அடாடா நமக்கு இப்படி இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா இவர் சொல்கிற அந்த ப்ரெஷர் இல்லையா, டெய்லியும் ஹோம் ஒர்க்கு, இந்த டெஸ்ட்டு அந்த டெஸ்ட்டு, நமக்கு ஃபஸ்ட்டு பாடமே புரிஞ்சிருக்காது, அதுக்குள்ளே செகண்ட் பாடம், தேர்ட் பாடம், ஃபோர்த் பாடம் அப்படியே போய்கிட்டே இருக்கிறது. பார்த்திங்கன்னா அந்த கிளாஸில் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறவனு கூட புரியுமான்னு தெரியாது, அவனே கடன் தான் அடிச்சுட்டு இருப்பான். ஸோ அது யாருக்காக ஆள் இல்லாத கடையில் டீ ஆற்றுற மாதிரி தான் இல்லையா. அதுவும் குறிப்பாக ப்ரைவேட் ஸ்கூலில் தான் இந்த ப்ரெஷர், கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்குமான்னு தெரியல. ஆனால் இருக்காதுன்னு கேள்விப்பட்டதுனால நான் எங்கள் அம்மா கிட்டே கெஞ்சிலாம் இருக்கிறேன், +1 தயவுசெய்து நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறேன் அப்படின்ட்டு. அவங்க கேட்கவே இல்லை, கெட்டு போயிடுவே அப்படின்னாங்க. ஆனால் கெட்டு போகணும்னு நினைக்கிறவன் எந்த ஸ்கூலில் இருந்தாலும் கெட்டு போயிடுவான்.
கெட்டு போகணும்னு நினைக்கிறது இல்லை, அவனுடைய குணாதிசயத்தில் அது இருந்துச்சுன்னா அவன் மட்டும் கெட்டு போக மாட்டான், கூட இருக்கிறவங்களையும் சேர்த்து கெடுத்துடுவான். ஏன்னா உண்மையிலே ஸ்கூலில் வந்து நமக்கு என்ன தனித்தன்மை இருக்குதுன்னு நமக்கு யோசிக்க கூட டைம் இருக்காது. இதை படி அதை படி இது பண்ணணும் அப்படி, அதாவது அந்த சாட்டர்டே சண்டே லீவ் விடுறாங்க இல்லையா, அந்த கடைசி நாள் அப்படி ஒரு சந்தோஷம் மாதிரி இருக்கும். அது என்னென்னா கொஞ்ச நாள் ஜெயிலிருந்து ரிலீஸ் பண்ண மாதிரி அந்த ஒரு நாள் மட்டும். ஆனால் எல்லா குழந்தைங்களுமே தனியாக வீட்டில் உட்காந்து படிக்காதுங்க. ஸோ அதுக்கு அது ஒரு சிலருக்கு செட் ஆகும், எல்லா குழந்தைங்களுக்கும் செட் ஆகாது இல்லையா? குழந்தைங்க வந்து அந்த ஸ்கூலுக்கு அனுப்புறதுனால தான் கொஞ்ச நேரமாவது மொபைல் இல்லாமல் இருக்கிறாங்க. ஏன்னா அந்த குழந்தைங்க யாரும் இல்லை, இதுக்கு முன்னாடி தாத்தா பாட்டியாக இருந்து அந்த மனநிலையோடு இப்போ வந்து பிறக்கிறது தான், ஆத்மாவுடைய சக்தி இழந்து பிறக்கிறாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து கண்டினியூஸாக ஏதாவது ஒரு போதை தேவை. பெருசானதுக்கு பிறகு காமத்தின் போதை வந்துக்கும். ஆனால் அதே போதையே இப்போ வேறு எங்கேயாவது தேடுறாங்க. ஸோ அதுதான் கேமிங் இந்த மாதிரி இதில் இருக்கிறது. அது அவங்கக்கிட்டேருந்து பிடுங்கினாலே மென்டல் ஆகிற மாதிரிலாம் பிஹேவ் பண்ணுறாங்க. அது வெளிநாட்டில் ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, இந்த ரோபோலக்ஸ்னு ஒரு கேமிங் குழந்தைங்க அடிக்ட் ஆகி அந்த கேம் விளையாடும்போது அது என் குழந்தையாவே இல்லை, வேற ஒருத்தராக மாறிடுது, அவ்வளோ ஒரு ஆக்ரோஷமாக மாறிடுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதேமாதிரி வேலைக்கு போகிறது தூக்கில் தொங்குற மாதிரின்றது எல்லாமே உண்மைதான் இல்லை. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த கவர்மெண்ட் ஜாபில் ஒர்க் பண்ணுறவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா மோசமான நோயிலெல்லாம் பாதிக்கப்பட்டு இருப்பாங்க. ஏன் அப்படின்னா ஆக்சுவலாக ப்ரைவேட் ஜாபை விட கவர்மெண்ட் ஜாபில் வந்து ஒர்க்கு கம்மியாக இருந்தாலும் கூட ஏதாவது ஒரு சில சமயத்தில் வந்து அதிகாரிகள் மோசமானவர்கள் வந்து மாட்டுவாங்க. ப்ரைவேட்னா போடா நீ உன் வேலைன்ட்டு விட்டு வந்துடுவாங்க, கவர்மெண்ட் வேலைனா விடவும் மாட்டாங்க. ஸோ அதில் அவங்களுக்கு வந்து பயங்கரமான பிரச்சனைகள் வந்துடுது. ஸோ ப்ரைவேட் ஜாப்லேயும் புழிஞ்சு எடுத்துடுவாங்க. ஸோ அவர் சொல்கிறது உண்மைதான். ஆனாலும் உங்களுடைய பிஸ்னஸ்ஸை குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுங்கன்றாங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்க கற்றுக் கொடுப்பாங்க, பண்ணாதவங்க இல்லையா? பணம் இருக்கிறவங்க பிஸ்னஸ் பண்ணுவாங்க, பணம் இல்லாதவங்க ஒரு விதத்தில் இது ஒரு தண்டனை தான். ஸோ அதேமாதிரி எலான் மஸ்க் அவர்கள் வந்து இன்னும் கொஞ்ச நாளில் ஏழ்மையே போயிடும், ஏஐ வந்து ஏழ்மையெல்லாம் நீக்கிடும் அப்படின்னு சொல்கிறாரு. வேலை செய்கிறது ஆப்ஷனலாக ஆகிடும், தேவைன்னா பண்ணலாம், இல்லாட்டினா பண்ண தேவையில்ல அப்படின்னு. இதெல்லாம் கேட்குறதுக்கு நல்லா இருக்குது. ஆனால் நிஜத்தில் நடக்குமானா கண்டிப்பாக நடக்காது. அதையே நித்யானந்தா அவர்களும் சொன்னார், அது மாதிரி ஆகிடும், நான் சொன்னேன் எல்லாம் ட்ரோல் பண்ணிங்க, இப்போ பாருங்கள் எலான் மஸ்கே சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறார். ஆனால் உண்மை என்னென்னா அவர் 2035, அதாவது இன்னும் 10 வருஷத்தில் அப்படி ஆகிடும், ஏழ்மையே இருக்காது அப்படிங்கிறார். ஆனால் 2020 இன்னும் 10 வருஷம் கழித்து, 10 வருஷம் இல்லை, இன்னும் கூடிய விரைவில் சாப்பாட்டுக்கு வழி இல்லாத நிலை கோடீஸ்வரர்களுக்கே உருவாகும். ஸோ இதை வந்து யோசித்து என்னுடைய புத்திசாலித்தனத்தினாலலாம் சொல்ல, கடவுள் சொல்லியிருக்கிறார். அது உண்மைதான்றதை நம்ம பார்த்துட்டும் இருக்கிறோம். இன்றைக்கே விலைவாசி ஏறுறதையும் பார்க்குறோம், நிறைய பேர் வேலையை விட்டு வெளியேறதையும் பார்க்குறோம். ஸோ இதை பற்றி வந்து ஜோஹோ நிறுவனர் ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் சொல்லும்போது கூட, நீங்கள் எல்லாரையும் வேலையை விட்டு தூக்கிட்டு நீங்கள் வந்து நிறைய ப்ரொடக்ஷன் பண்ணலாம், ஆனால் அதை வாங்குறதுக்கு மக்கள் கையில் காசு இருக்கணுமே, அதையும் யோசிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறார். ஸோ சிம்பிளான விஷயம். ஸோ இங்கே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். முதல்ல எல்லாம் விவசாயம் தானே பண்ணிகிட்டு இருந்தாங்க இல்லையா? ஒருத்தர்கிட்ட நிறைய நிலம் இருக்கும், அவர்கிட்ட எல்லாம் வேலை செஞ்சாங்க. எப்படி மற்ற வேலையை தேடி போகிறாங்க? அந்த விவசாயத்தில் அவங்களுக்கு போதிய லாபம் இல்லை, நல்ல விளைச்சல் இல்லை, மண்ணில் வந்து அந்த சக்தி இல்லை, போயிடுச்சு. போகும்போது அது நஷ்டத்துக்கு போகுது. அப்போ அவங்களுக்கு போதிய சம்பளமும் கொடுக்க முடியல. அதே நேரத்தில் இவங்கக்கிட்டேயும் வந்து நிறைய அந்த தண்ணி அடிக்கிறது இந்த மாதிரி பழக்கத்துக்கு அடிமையாகிறாங்க. அப்போ அவனுக்கு அந்த காசு பத்தலை, அப்போ மற்ற வேலைக்கு போகிறான். இவங்களும் வந்து மற்றவர்களுக்கு கொடுக்க முடியல. அதுக்குள்ளே கருவிகள், விவசாய கருவிகள்லாம் வந்துச்சு. ஸோ அதை வைக்கிறாங்க. ஸோ அந்த வேலை காலி ஆயிடுச்சு. ஸோ அப்போ தான் மற்ற வேலையை தேடி போக ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா மெயின் அதுவாக தான் இருக்குது இல்லையா? ஸோ மற்ற எந்த வேலையை பார்த்தாலும் அந்த சாப்பாட்டுக்காக தான் பண்ணுறாங்க எல்லாமே. ஆனால் இவங்க சொன்னதெல்லாம் உண்மையிலே வந்து 20 வருடத்தில் அப்படி நடக்கும், 2045 நடக்கும் அப்படின்ட்டு நித்யானந்தா அவர்கள் சொல்கிறது நடக்க வாய்ப்பு இருக்குது இல்லையா? ஆனால் ஏழ்மை போகாது. 2045 போயிடும் ஏழ்மை, ஆனால் 10 வருஷத்தில் ஏழ்மை போகாது. ஏன் அப்படின்னா நடுவில் ஒரு மிகப்பெரிய யுக மாற்றமே நடக்க போகுது. கலியுகம் முடிஞ்சு சத்தியுகம் அப்படியே சொர்க்கமாக மாறாது, கலியுகம் அழிஞ்சு சொர்க்கமாக மாறும். ஸோ அந்த மூன்றாம் உலக போர் இப்போ நடக்குமா அப்போ நடக்குமான்னு எல்லாம் எதிர்பார்க்குறாங்களே, அது கண்டிப்பாக நடக்கும். நடந்து எல்லோரும் அழிந்து ரத்த ஆறு ஓடுன்றார் பாரத பூமியில். ஸோ அது எந்த காரணத்தினால வேணாலும் நடக்கலாம். இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை போது நடந்தது ஒரு ஒத்திகை தான்றார். ஸோ அப்போ நம்மளால் கெஸ் பண்ண முடியுது எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்ட்டு. அது ஏன் அப்படின்னா இந்த இரத்த ஆறு தான் பாரதத்தின் மண்ணை வளமுடையதாக மாற்றப் போகுது. ஏன்னா இதே பாரத பூமி தான் 5000 வருடத்திற்கு முன்பு சொர்க்கமாக இருந்தது. அந்த சொர்க்கத்தில் வாழ்ந்தவர்களை தான் இந்துக்கள் இன்றைக்கி கோயில் கட்டி கும்பிட்டுட்டு இருக்கிறோம். சிவபெருமானை தவிர அத்தனை பேரும் அங்கே இருந்தவர்கள் தான். இப்போ எங்கே போயிட்டாங்கன்னா எங்கேயும் போகல, மறுஜன்மம் எடுத்து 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 அனைத்தையும் சொர்க்கத்தில் இருந்த அழக, அறிவு, செல்வம், ஆயுள் எல்லாத்தையும் இழந்து நிற்கிற நீங்களும் நானும் தான் அது அப்படிங்கிறத சொல்கிறதுக்குத்தான் சிவபெருமான் கலியுகத்தின் இறுதியில் வரார், சொர்க்கத்துக்கு வரல. ஏன்னா இறைவனுடைய வேலை நம்மளை சொர்க்கத்துக்கு அனுப்புறதுக்கு நம்மை தயார்படுத்துறது, ஞானத்தை கொடுத்து.
ஸோ அந்த ஞானம் என்னென்னா, சொர்க்கத்தில் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் இருக்காது. அதனால தான் சொர்க்கம் சொர்க்கமாக இருந்தது. குழந்தைகள் மாதிரி பரிசுத்தமாக இருந்தால் தான் சொர்க்கத்துக்கு போக முடியும்னு இயேசு கூட சொல்லியிருப்பார். ஸோ மெயினாக குழந்தைகள் கிட்ட காமம் இருக்காது இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்மளை பரிசுத்தமாக ஆக்குறதுக்கு கடவுள் சொல்கிறாரு, உங்களை உடம்புன்னு நினைச்ச அந்த உடல் உணர்வுக்கு அடிமையானதுனால தான் காமம், கோபம் போன்ற குணங்களுக்கு அடிமையாகிறீங்க. அதனால் உந்தப்பட்டு நிறைய பாவம் செய்கிறீங்க. அந்த பாவத்தின் பலனாக தான் செல்வம், இயற்கை வளம் இழக்குது, இயற்கை சீற்றம் வருது, விதவிதமான நோய்கள் வருது, எல்லாமே நம்ம செய்த பாவத்திற்கான தண்டனையாக. கடைசியில் பயங்கரமாக கோடீஸ்வரனுக்கு கூட ஒரு கைப்பிடி சாப்பாடு கிடைக்காதுன்றார், அந்த நிலை வரும்ன்றார். ஸோ அந்த இது வரைக்கும் செய்த பாவத்திற்கான தண்டனை அது. கடைசியில் எல்லாருமே வெஜிடேரியனாக மாறிடுவாங்க. என்ன வெஜிடேரியனு? ரோட்டில் இருக்கிற புல்லை பிடுங்கி சாப்பிட்ற நிலைமைக்கு வந்துடுவாங்க. வேறு எதுவுமே இருக்காது. இன்றைக்கி ஆல்ரெடி பாலஸ்தீனில் அது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த புல்லை வந்து கழுவிட்டு சாப்பிட்றதுக்கு தண்ணி கூட இல்லை, அந்த நிலை. ஸோ அது உலகம் ஃபுல்லாக நடக்க போகுது. ஸோ அந்த நிலை வந்து உலகம் அழிஞ்சிட்டு இருக்கிற அதே நேரத்தில் சொர்க்கமும் ஒரு இடத்துல உருவாகிட்டு இருக்கும். அதுக்குள்ளே கரண்ட்டு எல்லாமே கட் ஆகிடும், கரண்ட்டு, இன்டர்நெட்டு எல்லாமே கட் ஆகிடும். அந்த உலக பொருளே எல்லாம் காலி ஆகிடும். அப்போ எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். இந்த சொகுசான வாழ்க்கை வாழ்ந்துட்டு மனுஷனுக்கு எல்லாம் கட் ஆகுதுன்னா தண்ணிக்கு என்ன பண்ணுவான்னு கூட தெரியல. ஏன்னா இன்றைக்கி அடிக்கிற பம்பு கிடையாது, கிணறு சிட்டியில் கிடையாது. ஸோ தண்ணிக்கே என்ன பண்ணுவான்னு தெரில. அப்போ கொடூரமாக இருக்க போகுது வாழ்க்கை. ஸோ அதை உபத்திரவ காலம் அப்படின்ட்டு பைபிளில் கூட சொல்லப்பட்டிருக்கும். அந்த காலம் இப்போ நெருங்கிட்டு இருக்குது. இந்த ஏஐ வந்து மாயையுடைய மிகப்பெரிய பகட்டு இல்லையா? சொர்க்கத்தையே ஏஐயில் உருவாக்க முடியும். அதுக்காக அது ஒரிஜினல் சொர்க்கமாக கிடையாது இல்லையா? ஜஸ்ட்டு பார்த்துக்கலாம் சொர்க்கம் இப்படி இருக்கும் போல இருக்குன்ட்டு. ஆனாலும் ஒரிஜினல் சொர்க்கத்தை உருவாக்க முடியாது. ஒரிஜினல் சொர்க்கத்தை கடவுள் உருவாக்கிட்டு இருக்கிறார். அதே நேரத்தில் இது ராவணனுடைய சொர்க்கம் இல்லையா? ராவணனுடைய தங்க இலங்கைன்னுவாங்களே, தங்கம் இல்லை, தங்கம் மாதிரி ஜொலிக்கிற இலங்கை, அந்த மாதிரி இருக்க போகுது உலகம். ஆனால் திடீர்னு காணாமல் போயிடும் எல்லாம். எப்படி ஆஞ்சநேயர் வாளால் ஒட்டுமொத்த இலங்கைக்கு நெருப்பு வைப்பார் பாருங்க. ஸோ அது உலக அழிவை குறிக்குது. ஸோ அந்த நேரத்தில் சிக்கி மனிதர்கள் துடிக்க போகிறாங்க. ஆனாலும் கடவுள் சொல்கிறாரு, இறைவனுடைய வழிப்படி நடக்கிறவங்களுக்கு இது நரகம்தான். ஏன்னா முதல் 2500 வருடம் சொர்க்கம், அடுத்த 2500 வருடம் நரகம், துக்கம் வருது. துக்கத்துடைய உச்சம் இறுதியில் நடக்க போகுது. ஆல்ரெடி நடந்துட்டு தான் இருக்குது நிறைய நாடுகளில், இங்கேயும் அது நடக்கும். ஆனால் அந்த நேரத்தில் கூட நீங்கள் பட்டினியினால் இறக்க மாட்டீங்க, உங்களுக்கு வாழ்வதற்கு தேவையான உணவு கிடைச்சிடும் அப்படின்னு கேரண்டி கொடுக்குறார். யாருக்கு? காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தை முற்றிலுமாக அழித்தவர்களுக்கு. எப்படி அழிக்கணும்? இறைவனுடைய வழிப்படி.
அது இப்போ காட்டில் போய் உட்காந்துக்கிட்டிங்கன்னா கோபப்படுறதுக்கு யாரும் கிடையாது. ஆனால் அதுக்காக உங்களுக்குள்ள கோபம் இல்லைன்னு அர்த்தம் இல்லை, இருக்கும் இல்லையா? இப்போ அது மாதிரி காட்டுக்குள்ளே போய் உட்காந்தா சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது? ஸோ மனிதர்கள் இருக்கிற இடத்துல தான் இருப்பாங்க. ஸோ கோபம் வரும், காமம் எல்லாமே இருக்கும். ஸோ ஆனால் நீங்கள் குடும்பத்தில் இருந்துக்கிட்டு, ஏன்னா குடும்பம் தான் பெஸ்ட்டு இந்த ஐந்து விகாரமும் தலைவிரித்து ஆடுறதுக்கு. ஆனால் குடும்பத்தில் இருந்துக்கிட்டே இந்த ஐந்து விகாரத்தையும் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தை முற்றிலும் அழிக்கணும். எப்படி கடவுள் சொல்கிறார்? ஆத்மான்னு உணர்ந்து ஆத்மாவின் தந்தை சிவ பரமாத்மாவை நினைக்கணும். நமக்கு ஆத்மாவை பற்றியும் தெரியாது, பரமாத்மாவை பற்றியும் தெரியாது. நித்யானந்தா அவர்கள் சொல்கிறாங்களே, தேவாரம் திருவாசகம், தேவாரம் திருவாசகம் கடவுளை நினைத்து, அதாவது கடவுள்னு யாரை அவங்க நினைக்கிறாங்களோ, எப்படி இருப்பாருன்னு அவங்க நினைக்கிறாங்களோ அந்த கற்பனைக்கு ஏற்ப அவங்க மகிமை பாடுறாங்க. அவங்களுக்கும் கடவுளை பற்றி தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. அதை படிக்கிறதுனால உங்களுக்கு என்ன லாபம்? அதை மனப்பாடம் பண்ணுறதுனால என்ன கிடைச்சிட போகுது? எல்லா மதத்துலேயும் இதான் பண்ணுறாங்க, மனப்பாடம் பண்ணி அப்படியே சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக எல்லா மதத்துலேயும் கடவுளை பற்றி போட்டு இருக்கிறது உண்மையிலே கடவுளுடைய குணமே கிடையாது இல்லையா? கடவுளுக்கு கோபம் வந்து நெற்றி கண்ணை திறந்து உலகத்தை அழித்தார். பைபிள் குரானில் இன்னும் மோசமாக இருக்கும். கடவுள் வந்து அவனை கொலை பண்ண சொன்னார், இந்த இடத்த போய் கொள்ளையடிக்க சொன்னார், இப்படியெல்லாம் இருக்கும். இது எதுவுமே கடவுளுடைய உண்மையான குணம் கிடையாது. அன்பே சிவம்னு சாதாரணமாக சொல்கிறோம், அதுதான் அவருடைய உண்மையான தன்மை. அன்பே உருவானவர். ஸோ அந்த அன்பு நமக்கு எப்போ தெரியும் அப்படின்னா அவருடைய ஞானத்தை கொடுக்கும்பொழுது தான் தெரியும். எப்படி தெரியும் அப்படின்னா, அவரை மாதிரியே நாமளும் மாறும்போது, அவர் ஞானத்தை கேட்க கேட்க நம்மளே அதே மாதிரியே மாறுவோம். ஸோ கடவுளுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம்? கடவுள் சொல்கிறார், நீங்கள் முதல்ல அழியக்கூடிய உடம்புன்னு நினச்சி தான் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தில் விழுந்தீங்க. ஆனால் நீங்கள் அழியக்கூடிய உடம்பு கிடையாது, இந்த உடலை இயக்கக்கூடிய ஆத்மா. அது புருவ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்குது, அதாவது உயிர். அதை தான் ஹிந்தியில் ஆத்மானாங்க, அதே தமிழில் ஆன்மான்ட்டாங்க. ஸோ அந்த ஆத்மா தான் கண்ணு வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, அனைத்து காரியத்தையும் செய்யுது. அந்த ஆத்மாவின் தந்தை தான் சிவ பரமாத்மா. ஆத்மாக்களுக்கும் அவருக்கு என்ன வித்தியாசம்? நம்ம பிறப்பிறப்பு சக்கரத்தில் வரும். சிவபெருமான் ஒருபொழுதும் தாயின் கர்ப்பத்தில் குழந்தையாக பிறந்தது கிடையாது. ஆனாலும் இந்த ஞானம் அவரிடம் மட்டுமே இருக்குது. அதனால் கடைசின்னு ஒரு வருடம் ஒரு வயோதிகர் உடலுக்குள்ளே பிரவேசிக்கிறார். ஏன்னா உடல் இல்லாமல் பேச முடியாது. ஸோ அந்த வயோதிகருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறார். அந்த பிரம்மா வாய் வழியாக இந்த ஞானத்தை கொடுத்து நம்மை சொர்க்கத்துக்கு தகுதிப்படுத்துவதன் மூலமாகத்தான் அழிவற்ற ஆத்மா வாழ்வதற்கு இந்த பூமியை அழியாமல் மீண்டும் சொர்க்கமாக மாற்றப்படுகிறது. நம்ம குணம் மாறிட்டா அதே மாதிரி உலகம் மாறிடும். ஸோ அதனால் அந்த குணத்தை மாத்துற. சொர்க்கத்தில் காமம், கோபம், பற்று, பேராசாங்கிறனா என்னென்ன யாருக்குமே தெரியாது. கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாவாள். அதனால தான் சொர்க்கத்தில் வாழ்ந்தவர்கள் அவ்வளோ தூய்மையாக இருந்ததுனால அவங்கள நாம் கோயில் கட்டி கும்பிடுறோம்.
ஸோ சொர்க்கத்தில் இயற்கை அவ்வளோ வளமாக இருக்கும். நான் தான் சொன்னேன் இல்லையா, அந்த உலகழிவின் போது ரத்த ஆறு ஓடுது இல்லையா, அது மண்ணை வந்து வளமாக்குது. ஸோ அதன் மூலமாக தான் சொர்க்கம் அவ்வளவு இயற்கை வளம் நிரம்பியதாக இருக்கும். ஸோ அங்கே ராஜாராணி ஆட்சி நடக்கும். அங்கே ஆளப்போகிற முதல் ராஜாராணி லக்ஷ்மி நாராயணன். அதனால்தான் இன்னைய வரைக்கும் பெருமாள் கோயிலில் சொர்க்கவாசல் திறப்புவிழா கொண்டாடப்படுது. நம்ம எல்லாம் கரெக்டாக பேர் வச்சு கொண்டாடுறோம், ஆனால் அதை பற்றி யோசிக்க மாட்டோம். ஏன் சொர்க்கவாசல் திறப்புவிழான்னு சொல்கிறாங்க, இங்கே ஏன் கொண்டாடுறோம் அதை அப்படின்னு. ஏன்னா இதே பாரத பூமி தான் சொர்க்கமாக இருந்துச்சு. அந்த சொர்க்கத்தின் முதல் மகாராஜா மகாராணியாக லக்ஷ்மி நாராயணன் இருக்கிறாங்க. அதனால தான் சொர்க்கவாசல் திறப்புவிழா பெருமாள் கோயிலில் கொண்டாடுறோம். அது மட்டும் இல்லை, அங்கே தங்க செங்கற்களால் கட்டப்பட்ட மாட மாளிகையில் நாம் வாழ்வோம். ஸோ அப்போ எவ்வளோ பணக்காரர்களாக இருப்போம்னு யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி காலியாக இருக்கிற அனைத்து தங்கச் சுரங்கங்களும் நிரம்பிடும்னு கடவுள் சொல்கிறார். ஸோ அந்த உலகழிவின் பொழுது கடல் வந்து அந்தளவுக்கு கொந்தளிக்கும். இப்போ பார்த்த சுனாமிலாம் ஒன்றுமே கிடையாது, அந்த மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து பாரதத்தின் பக்கம் தங்கத்தை சேர்க்கும்ன்றார். ஸோ அவ்வளோதான், ஒரு மேலோட்டமாக சொல்லியிருக்கிறார். ஸோ அது எப்படி இருக்குன்றதெல்லாம் நமக்கே தெரியாது. அது மட்டும் கிடையாது, இப்போ வந்து பயங்கரமாக இப்போ காலநிலை மாற்றத்தை நம்ம பார்க்குறோம் இல்லையா, ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. பெஞ்சா ஒட்டு மொத்தமாக 4 வருஷத்து மழை ஒரே நாளில் பெஞ்சிருது. சில இடங்களில் 4 வருஷமாக மழையே பெய்யறது கிடையாது. கடுமையான வெயில், ஒரு பக்கம் பனிமலையெல்லாம் உருகிட்டு வருது, கடல் மட்டம் ஏறுது, திடீர்னு மீனெல்லாம் இறக்கிறத பார்க்குறோம், கடலுக்கு அடியில் இருக்கிற மீன் வெளியில் வர்றதை பார்க்குறோம். இந்த மாதிரி எல்லாமே விபரீதமாக நடந்துட்டு இருக்கிறத பார்க்குறோம் இல்லையா. இந்த காலநிலை மாற்றம் அது உலகழிவுக்கு உதவி செய்யும். அது முடிந்து என்ன ஆகும்னா சதா காலமும் வசந்த காலமாக இருக்குன்ற. அப்போ எப்படி இருக்கும் யோசிச்சுப்பாங்க. தினமும் மழை பெய்யுன்றார். இப்போ நம்ம நினைக்கிற மாதிரி மழை கிடையாது. நைட்டு 10 மணிக்கு ஆரம்பித்து 12 மணிக்கு கரெக்டாக முடியுன்றார். யமுனை நதி கரையோரமாக தான் சொர்க்கம் இருக்கும், அந்த டெல்லி சார்ந்த பகுதி. எப்போவுமே அந்த நதியில் வந்து ஒரே சீராக தண்ணி ஓடுன்றார். அந்த கரை புரண்ட வெள்ளமும் வராது, வத்தியும் போகாது. இப்போ எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஆனால் அந்த சொர்க்கம் வருவதற்கு முன்பு ஒரு பயங்கரமான குழப்பம், அந்த மக்கள் குழப்பம் இதெல்லாம் நடக்கும். நடந்து தான் அது அப்படியே ராஜராணி ஆட்சியாக மாறும். ஸோ அதெல்லாம் நாம் பார்ப்போம். அதாவது சொர்க்கத்தின் லக்ஷ்மி நாராயணனை பார்க்க மாட்டோம். ஆனால் லக்ஷ்மி நாராயணனுக்கு முன்னாடி அவங்க அப்பா அம்மா இருப்பாங்க. அவங்க தான் ராஜாராணியாக இருப்பாங்க. அவங்களுக்கு பிறக்கிற குழந்தை தான் அப்படியே அடுத்த ராஜ்யம் உருவாகும். அது வந்து உலகம் அழிந்த பிறகு அது நடக்கும். அழிந்தாலும் இங்கே கொஞ்சம் பேர் இருப்பாங்க, அந்த சொர்க்கமாக இருக்கிற இடத்துல இருப்பாங்க. அங்கேருந்து தான் அப்படியே மீண்டும் மக்கள் தொகை அதிகமாகும். ஸோ அந்த மக்கள் குழப்பம், உள்நாட்டு குழப்பம், இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். ஸோ அதை பார்க்கும்போது தான் மக்களுக்கு நிச்சய புத்தி வரும். அந்த நேரம் கடவுள் வந்துட்டாருன்ற விஷயமும் எல்லோருக்கும் தெரியும். இப்போ அதை தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம், கடவுள் வந்திருக்கிறாரு.
ஸோ எல்லாம் கடவுளை தேடி கோயிலுக்கு போகிறாங்க, சர்ச்சுக்கு போகிறாங்க, மசூதிக்கு போகிறாங்க. அங்கேயா கடவுள் இருக்கிறாரு? அல்லது ராமாயணம், உபநிடதம், பைபிள், குரான், அதுலேயா கடவுளுடைய வார்த்தை இருக்குது? கடவுளுடைய ஒரே மகா மந்திரம் உங்களை ஆத்மான்னு உணர்ந்து என் ஒருவனை நினைவு செய்யுங்க. அப்போ ஆத்மானா என்ன? அதில் என்ன இருக்குது? ஆத்மா பூர்வமத்தில் நட்சத்திரமாக இருக்குது. அதில் தான் மனம், புத்தி, சமஸ்காரம்னு மூணு இருக்குது. சமஸ்காரன்றது பதிவுகள். நாம் வெளி உலகத்து விஷயத்துலேருந்து பார்க்குறது, கேட்குறது, இதெல்லாம் ஆழமாக பதிவாகிடும். அதிலிருந்து தான் எண்ணங்கள் வருது. ஸோ எந்த எண்ணத்தை நாம் உள்வாங்கிக்கணும், அடுத்தது என்ன, எதை பார்க்கணும், எதை பேசணும், இதையெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி தான் புத்திக்கு இருக்குது. இன்றைக்கி அந்த புத்தி தான் பலகீனமாயிடுச்சு. அதனால் மனம் அது இஷ்டத்துக்கு எண்ணத்தை உருவாக்குது, அது இஷ்டத்துக்கு கண்டதை தேடி போகுது, தன்னைத்தானே அழிச்சிக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்குது. ஸோ இப்போ புத்தியை சக்திப்படுத்த தான் இறைவன் வந்து ஆத்மானு வந்து ஆத்மாவின் தந்தை சிவபரமாத்மான்னு நினைக்க சொல்கிறார். அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரமாக இருக்கார், நம்ம புருவ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி இருக்கிறோம் ஆத்மா. ஸோ இன்றைக்கி ஆத்மா அழுக்காக இருக்குது, காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் சேர்ந்து சேர்ந்து. ஸோ அதை ஃபுல்லாக நீக்கணும். ஆனால் கலியுகத்தில், அதுவும் இப்போ இன்டர்நெட் காலத்தில் அதை நீக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஆனால் இதில் யார் வெற்றி அடைய, இதுதான் யுத்தம், மனதோடு யுத்தம் நடக்குது. இந்த யுத்தத்தில் நீங்கள் ஜெயிச்சு அந்த மனதை உங்கள் கட்டுப்பாட்டில் நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டீங்கன்னா அவங்க தான் சொர்க்கத்தின் முதல் மகாராஜா ஸ்ரீ நாராயணன் ஆக முடியும். யார் வேணாலும் ஆக முடியும். ஆனால் இந்த முயற்சி, மனம் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? எப்போவுமே உங்களை ஆத்மானே உணருங்க, உடல்ன்றதே மறந்துடுங்க. யாரை பார்த்தாலும் ஆத்மாவாக பார்க்கணும். பூர்வ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி இருக்கிற அந்த ஆத்மா தான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது. அதே ஆத்மா பல உடல் எடுத்திருக்கும், ஆனால் மனிதனாகத்தான் பிறக்கும் எப்போவுமே. இவங்க சொல்கிற மாதிரி புல்லாகி பூண்டாகி எல்லாம் கிடையாது. இதெல்லாம் மனிதர்களுடைய கற்பனை. அதனால தான் சொல்கிறோம், அதை படிக்கனால உங்களுக்கு என்ன லாபம் இல்லையா? கடவுள் சத்தியமானவர், கடவுள் வந்திருக்கார், அவர் சொல்கிறது மட்டும்தான் சத்தியம். மற்றெல்லாம் மனிதர்களுடைய கற்பனை, உங்களை மீண்டும் மீண்டும் தவறான வழிக்கே அழைச்சிட்டு போகும். சொர்க்கத்தில் மனிதர்கள் மட்டும் இல்லை, சிங்கம், புலி போன்ற விலங்குகள் கூட புல்லு தான் சாப்பிடும். இது ஆக்சுவலாக பைபிளில் முதல் அத்தியாயம் முதல் பக்கத்திலே இருக்கும். ஸோ அப்படி தான் இருக்கும். அதுதான் அந்த கடைசி நேரத்தில் அந்த பஞ்சம் வரும்பொழுது எல்லாமே உயிர் வாழணுமே, எது கிடைச்சாலும் சாப்பிடணுன்ட்டு அப்போ புல்லை சாப்பிட ஆரம்பிப்பாங்க, மனிதர்கள் உட்பட. ஆனால் இறைவனுடைய வழிப்படி ஆல்ரெடி காமம், கோபம் இதில் இருக்கிறதுக்கு தான் அந்த தண்டனை. அதை நீங்கள் ஆல்ரெடி அழிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நிலை வராது அப்படின்னு கடவுள் கேரண்டி கொடுக்கிறார். ஸோ இது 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 ஒரு கதை ரூபத்தில் பைபிளில் கூட ஒரு கதை வெளிப்பட்டு இருக்கும். எதுவுமே நிஜத்தில் நடந்தது கிடையாது, நடக்க போகிறது அங்கே கதை ரூபத்தில் வெளிப்பட்டிருக்கு. ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒருத்தனை கொலை பண்ணிவிட்டு அதை கடவுளுக்காக கொலை பண்ண மாதிரி இருக்கும். கடவுளுக்காக எதுக்கு கொலை பண்ணணும்? ஸோ கதைப்படி அப்படி இருக்கும். அதனால் மக்கள் அவனை கொல்ல வராங்கன்ட்டு அவன் பயந்துட்டு எங்கேயோ போயிடுவான். அப்போ கடவுள் வந்து பறவை மூலமாக அவனுக்கு இந்த கறி துண்டு, மீன் துண்டு, பழம் இதெல்லாம் தினம் தினம் போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க.
ஸோ இங்கே மெசேஜ் என்னென்னா, அந்த மாதிரி ஒருத்தரை ஒருத்தர் வெட்டிக்கிற சூழ்நிலையிலும் உங்களுக்கு தேவையானது உங்களுக்கு கிடைச்சிடும். என் வழிப்படி நீங்கள் நடந்தீங்கன்னா கேரண்டி கொடுக்குறேன் இல்லையா? ஆனால் எப்போ அவருடைய வழிப்படி நடந்தால் மட்டுமே. இதுதான் பைபிள் குரான்லாம் பார்த்திங்கன்னா உடன்படிக்கை. நான் சொல்கிறத நீங்கள் செஞ்சீங்கன்னா நான் இதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு கடவுள் சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதேமாதிரி இவர் சொல்கிற மாதிரி, நித்யானந்தா அவர்கள் சொல்கிற மாதிரி ரெகுலராக ஸ்கூலுக்கு போகிறது, ரெகுலராக ஆஃபீஸ்க்கு போகிறது, இது மாதிரி தரித்திரம் பிடிச்ச வாழ்க்கையே கிடையாதுன்றாரு. ஆனால் ஒன்று பணம் இருக்கணும், எல்லாத்துக்கும் மேலே டேலண்ட்டும் இருக்கணும். ஏன்னா பணக்காரர்கள் திவால் ஆகிறத நம்ம பார்க்குறோம் இல்லையா? அம்பானிலே ஒரு சகோதரர் திவால் ஆனதை பார்த்தோம். இன்னும் நிறைய பேர் அது மாதிரி ஆகிறத பார்க்குறோம். ஏன்னா இதுக்கு ஆதாரமாக இருக்கிறது உங்களுடைய புண்ணிய கணக்கு. புண்ணிய கணக்கு இருக்கும்போது நீங்கள் வேலைக்கு போனாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, அடுத்தடுத்து முன்னேறிக்கிட்டே இருப்பீங்க. புண்ணிய கணக்கு காலி ஆயிடுச்சுன்னா, ஆல்ரெடி பாவம் நிறைய பண்ணியிருந்தீங்கன்னா அது உங்களை மீண்டும் மீண்டும் காமத்தின் பக்கமோ அல்லது சாராயம் இந்த மாதிரி விஷயத்தின் பக்கமோ பிடிச்சி தள்ளும். அதில் விழுந்து உங்கள் வாழ்க்கையை நீங்களே அழிச்சுக்குவீங்க. ஸோ எப்படியோ தட்டு தடுமாறி அந்த பழக்கம்லாம் இல்லாமல் உங்களை பார்த்துக்கிட்டா கூட அந்த திறமை அது எல்லாமே வெளிப்படுறதுக்கே ஆத்மாவுக்கு சக்தி வேணும். ஸோ அது இறைவனுடைய ஞானத்தை நீங்கள் கேட்க கேட்க, குறிப்பாக இறைவனை நினைக்க நினைக்க உங்களை ஆத்மான்னு புரிஞ்சுட்டு ஆத்மாவின் தந்தை சிவ பரமாத்மாவை செம்பு நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரமாக நினைக்கணும். இவரைத்தான் அல்லான்னு முஸ்லீம்களும் பரமபிதான்னு கிறிஸ்தவர்களும் சொல்கிறாங்க. கடவுள் ஒருவரே. ஏன்னா சொர்க்கத்திலேயே கூட வேலைக்காரர்கள் இருப்பாங்க, ஏழைகள் இருப்பாங்க. ஆனால் ஏழைகள்னால் இப்போ இருக்கிற ஏழையோட கம்பேர் பண்ணாதீங்க. சாப்பாட்டுக்கு வழி இல்லாத ஏழை கிடையாது. பணக்காரனோட ஒப்பிடும்போது இவன் ஏழை, அவ்வளோதான். இவனே அதாவது சொர்க்கத்தில் உள்ள கீழ்மட்ட ஏழை கூட அங்கே வேலைக்காரர்கள் இருப்பாங்க. வேலைக்காரனுக்கு வேலைக்காரன், அவனுக்கு வேலைக்காரன், அப்படி இருக்கும். அப்படி கீழ்மட்ட ஒருத்தன் இருப்பான் இல்லையா, அவங்க கூட இங்கே இருக்கிற நம்பர் 1 பணக்காரரை விட, எலான் மஸ்க், பில்கேட்ஸ் போன்றவர்களை விட பெரிய கோடி மடங்கு பணக்காரனாக தான் இருப்பான். ஸோ கம்பேர் பண்ணி அங்கே இருக்கிறவங்கள கம்பேர் பண்ணும்போது அவன் ஏழை, அவ்வளோதான். ஸோ வேலைக்கு அவங்க வந்து இப்போ வேலைக்காரனுக்கு பிறந்தால் வேலைக்காரனாக தான் இருப்பாங்க. காசு இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் காசு தான் இருக்கேன், நான் எதுக்கு வேலை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வராது. இதுதான் இங்கே முக்கியமான விஷயம். எப்படி ராஜாவுக்கு பிறந்தவன் ராஜாவாக இருக்கிறானோ அதேமாதிரி வேலைக்காரங்களுக்கு பிறந்தவன் அந்தந்த வேலைக்கு செய்கிறவங்க அந்தந்த வேலை செய்வாங்க. ஆனால் கஷ்டமாக இருக்காது. ஏன் கஷ்டமாக இருக்காதுன்னா, இப்போ அமெரிக்கா பெரிய பணக்கார நாடுன்னு சொல்கிறோம். ஆனால் அங்கே வந்து வேலைக்காரங்களே கிடைக்க மாட்டாங்களாம். பேர் தான் பணக்கார நாடு, எல்லா வேலையும் நீங்கள் தான் பண்ணணும். ஆக்சுவலாக வேலைக்காரங்க வைக்கிறதே அங்கே சட்டத்துக்கு புறம்பான காரியம்னு நினைக்கிறேன். நிறைய நாடுகளில் அப்படி இருக்குது. ஸோ முஸ்லீம் நாடுகளில் மட்டும்தான் லீகல்னு நினைக்கிறேன் வேலைக்காரங்க வச்சுக்கிறது. ஸோ அப்போ பாருங்கள், பணம் இருந்தாலும் எல்லா வேலையும் இவங்க தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அங்கே சொர்க்கத்தில் எப்படின்னா, ஒருத்தர் பண்ணுற வேலை, இப்போ நாம் ஜென்ரலாக நம்ம வீட்டில் என்னென்ன வேலை செய்கிறோமோ அந்த வேலையை 1000 பேர் செய்வாங்க. அப்போ 1000 பேர் செஞ்சாங்கன்னா, ஒருத்தர் செய்கிற வேலையை 1000 பேர் செஞ்சாங்கன்னா அங்கே என்ன வேலை இருக்க போகுது? அது ஒரு ஜாலியாக தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு வளம் இருக்கும் அங்கே.
அவங்க காசுக்காக பண்ணல, அது நம்மளுடைய வேலைன்னு பண்ணுறாங்க. மற்றபடி அவங்க கையில் எல்லார் கையிலையுமே நிறைய அளவற்ற காசும் இருக்கும், இயற்கை வளமும் அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்த சாப்பாட்டுக்கு வழி இல்லாத நிலை இதெல்லாம் இருக்காது. மெயினாக இந்த சண்டை இதெல்லாம் வந்து குடும்பத்தில் கூட வராது. அப்புறம் எங்கள் நாட்டிலெல்லாம் வர்றது அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இதெல்லாம் வரவே வராது. குழந்தைங்க மாதிரி பரிசுத்தமாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உலகத்திற்கு நம்மை நாம் தயார்படுத்திக்கணும். அது ரொம்ப முக்கியமானது. இந்த ஏஐ இந்த மாதிரி கவர்ச்சியில் மயங்கி இறைவனுடைய நினைவை விட்டுறாதீங்க, ஆத்மான்றதை மறந்துடாதீங்க. அப்படி மறந்தால் நஷ்டம் நமக்கே. ஏன்னா இது கொடுக்குற சந்தோஷம் கொஞ்ச நேரம் தான், டக்குன்னு ஃபியூஸை பிடுங்கின மாதிரி எல்லாம் காலி ஆகிடும். ஏன்னா இப்போவே ஆல்ரெடி ஏஐ கம்பெனிஸ்லாம் பயங்கர நஷ்டத்தில் இருக்குது அப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு அது போயிடும், அப்படியே ஒரு மிதப்பில் விட்டு டக்குன்னு ஃபியூஸ் பிடுங்குற மாதிரி ஆகிடும். அது கண்டிப்பாக நடக்கும். அதனால் அதை வந்து உங்கள் காரியத்துக்கு பயன்படுத்தினாலும் விலகி பயன்படுத்துங்கள். விலகினா என்ன அர்த்தம்னா முழுக்க முழுக்க அந்த ஒரு போதையிலே இல்லாமல் என்றைக்கு வேணாலும் இது நம்மக்கிட்டேருந்து அபகரிக்கப்படும், அதுக்கு நான் தயாராக இருக்கிறேன், அந்த ஒரு விலகிய தன்மை. இங்கே மெயினாக ஆத்மாவில் புண்ணிய கணக்கு இருந்தால் சேஃபாக இருப்பீங்க. புண்ணிய கணக்கு இல்லைன்னா எதுவுமே உங்களை காப்பாற்றாது. அது பைபிளில் இருக்கும். உங்களை சுற்றி உங்கள் அப்பா அம்மா கணவன் மனைவி குழந்தை எத்தனை பேர் இருந்தாலும் நரகத்தீயில் நீங்கள் உழல்வதிலிருந்து உங்களை காப்பாற்ற முடியாது அப்படின்னு இருக்கும். ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா யாரும் காப்பாற்ற மாட்டாங்க நம்மளுடைய புண்ணிய கணக்கை தவிர. ஸோ இங்கே புண்ணிய கணக்குன்றது சாப்பாடு போடுறது சொல்லலை, ஏன்னா சாப்பாடு போடுறதும் பணக்காரன் தான் போட முடியும். இங்கே ஆத்மானு உணர்ந்து பரமாத்மாவை நினைங்கன்னு மற்றவர்களுக்கு சொல்கிறீங்க பாருங்கள், இதுதான் மிகப்பெரிய புண்ணியம். ஏன்னா இதன் மூலமாக 2500 வருடம் சொர்க்கத்தின் சுகத்தை ஒருத்தன் அனுபவிக்கிறான்னா அது எவ்வளோ பெரிய புண்ணியம் யோசிச்சு பாருங்கள். இன்னொன்று, நீங்களே காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரம் இல்லாமல் அப்படியே பரிசுத்தமாக ஆத்மானே பார்க்கும்போது அந்த வாயுமண்டலமே வைப்ரேஷனே அவ்வளோ தூய்மையான வைப்ரேஷன் இருக்கும். உலகம் ஃபுல்லாக அது பரவும். உலகம் அழிந்து உற்றார் உறவினர் உடைமைகள் எல்லாத்தையும் இழந்து துடிப்பாங்க, உடம்போட துடிப்பாங்க, பேயாக துடிப்பாங்க. ஸோ அத்தனை பேருக்கும் நம்ம கொடுக்குற பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் கடைசியில் அமைதிப்படுத்தி கடைசியில் எல்லோரும் இறைவனை நினச்சி மேலே போவாங்க. ஆனால் நினைக்கிறது கூட மனம் அமைதிப்படணுமே, எல்லாத்தையும் இழந்திருக்கும்போது மீண்டும் மீண்டும் அந்த எண்ணம் தானே வரும். ஸோ அப்படி அமைதிப்படுத்தக்கூடிய சேவையை நாம் பண்ணுறதுனால தான் இந்து தெய்வங்களுக்கு கோயில் கட்டுறாங்க. சொர்க்கத்துக்கு போனதுனால அவங்களுக்கு கோயில் கட்டலை, சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போகிறதுனால சொர்க்கத்துக்கு வராதவங்களுக்கு கூட இந்த ஞானத்தை கொடுத்து மேலே முக்தி. எல்லாரும் முதல்ல கடவுள்கிட்ட போயிடணும், பரந்தாமம் அப்படின்னு சொல்லுவோம், அங்கே போயிடும், அதுதான் முக்தி. அங்கேருந்து சொர்க்கத்துக்கு வர்றது தான் ஜீவன் முக்தி. ஸோ எல்லோரும் ஜீவன் முக்தி அடைய மாட்டாங்க, ஆனால் எல்லோரும் முக்தி அடைஞ்சே ஆகணும். ஏன்னா எல்லோரும் இங்கே காலி பண்ணாதானே இதை சொர்க்கமாக்க முடியும். அதுக்காக வர்றது தான் உலக அழிவு. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். ஸோ இறைவன் கொடுக்குற இந்த ஞானம் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்குது. அதோடைய லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள்.